மேஷம் ராசிபலன். உங்கள் உணர்ச்சிகள், எண்ணங்கள் ஆகியவற்றை நீங்கள் சமநிலைப்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் சொல்வதற்கு ஒரு முக்கியமான முடிவு காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருகிறீர்கள். நீங்களே கவனமாக இருக்கவில்லை என்றால் அது உங்கள் உடல்நலத்தை சிக்கலில் ஏற்படுத்தும். எனவே நம்பிக்கையுடன் இருங்கள். சரியாகச் சாப்பிடுங்கள். இன்று முதல் உங்களை மேம்படுத்துங்கள். ரிஷபம் ராசிபலன். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களை ஆட்கொள்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் அதிகமாக சிந்திக்க முயல்கிறீர்கள். அதிகமாக சிந்திக்க முயலும் போது சிந்தனைக்கும் கவனம் செலுத்துவதற்கும் இடையேயான வரைமுறைகள் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆனால் உங்களை பயன்படுத்திக் கொள்வதில் உறுதியாக இருப்பவர்களிடம் இருந்து விலகியே இருங்கள். உங்களை விரும்பும் ஒருவர் இன்று உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார். இன்று அவர்களிடம் அன்பாக பேசுங்கள். மிதுனம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்துள்ளதை வைத்துக் கொண்டு திருப்தி அடைவது நல்ல முடிவுதான். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழுங்கள். உங்கள் மனதிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அவநம்பிக்கையை குப்பை தொட்டியில் வீசுங்கள். உங்களைச் சுற்றியுள்ள அனைவரின் வாழ்க்கையிலும் நீங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் பிறப்பிலிருந்தே உங்களுடன் இருக்கும் மனப்பான்மை மற்றும் உங்களுக்கே உரிய சிறந்த திறன்களைப் பற்றிய ஆற்றலை அறிய உங்களுக்கு வழங்கும். முன்பை போல் அல்லாமல் தற்போது இந்த உணர்வை நீங்கள் பெரிதும் விரும்புவீர்கள். கடகம் ராசிபலன். பல விஷயங்கள் உங்களை பாதிக்கலாம். உங்கள் உணர்ச்சிகள் எல்லா இடங்களிலும் வெளிப்படலாம். மேலும் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இதுவாகும். நீங்கள் தேர்வு செய்தவை மற்றும் முடிவெடுத்தவற்றை வெளிக்காட்டச் சிறிதளவில் நேரத்தை செலவிடுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு இதுவரை விடை தெரியாமல் இருந்த கேள்விகளில் சிலவற்றுக்கு பதில் கிடைக்கச் பெறுவதுடன் உங்களுக்கு தேவையான தெளிவுகளைத் தரும். உங்கள் மனதை கவலையடையச் செய்யும் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பெறவும். உங்களை விரும்புவாரால் மட்டுமே உங்களுக்காக பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். சிம்மம் ராசிபலன். மோசமான அணுகுமுறையை விட்டுவிட்டு உங்கள் பின்னால் இருப்பவர்கள் யாரும் உங்களை ஏமாற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை வீழ்த்த யாரோ ஒருவர் வெளியே காத்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களை மகிழ்விக்கும் உங்கள் தன்மை உங்களை சிக்கலில் ஆழ்த்தியுள்ளது. இன்று நீங்கள் உங்கள் ஆற்றலை பயன்படுத்தும் வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டு நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புத்திசாலித்தனமாக பேசுங்கள். எந்த முடிவு எடுக்காமல் செயல்படத் தொடங்குங்கள். உங்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு பிரகாசமான திருப்பம் கிடைக்கும் என்று தெரிகிறது. கன்னி ராசிபலன். இன்று உண்மையை மட்டுமே பேசுங்கள். ஆனால் நீங்கள் இதை முழு மனதுடனும் அன்புடனும் செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரிடம் ஆழமாக கவரப்பட்டு இருந்தால் உங்கள் வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பதை உணர்வீர்கள். அந்த நபரால் நீங்கள் அதிகளவில் கவரப்பட்டு உள்ளீர்கள் என்பதற்கு இதுவே போதுமான சான்று. உங்கள் காதல் உறவை ஒரு படி மேலே கொண்டு செல்ல விரும்புகிறீர்களா? பயணத்தை திட்டமிடுவது ஒரு சிறந்த யோசனை. ஆனால் அதை உண்மையாக்குவதற்கு நீங்கள் அதிகம் உழைக்க வேண்டும். துலாம் ராசிபலன். பயனுள்ள நடவடிக்கைகளுடன் உங்கள் அட்டவணையை நிரப்பிக் கொண்டு உங்கள் நேரத்தை குறையுங்கள். இது கடந்த காலங்களில் கடினமான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களைப் பற்றி ஒரு இனிமையான உணர்வை கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது. இது மற்றவர்கள் தங்கள் கவலைகளை உங்களிடம் கொட்டி ஆறுதல் தேட அவர்களை தூண்டுகிறது. உங்களது அரவணைப்பால் மனதில் கவலையுடன் காணப்படும் அந்த நபருக்கு நீண்ட நாள் ஆறுதலை கொடுக்கும். விருச்சிகம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கையின் அதிகமான விஷயங்களை குறித்து நீங்கள் உள்ளார்ந்த அக்கறையுடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய முதலீடும் சரியான திசையில் செல்வதற்கு உதவும் ஒரு படியாகும். மேலும் இது உங்களின் இன்னொரு அங்கம் ஆகும். ஆனாலும் இது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு அதிகமான அழுத்தம் இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தாலும் கூட, கடினமான சூழ்நிலைகளில் நீங்கள் சிந்தித்து அமைதியை பேண வேண்டும். தனுசு ராசிபலன். நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய விஷயங்களின் பட்டியலை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் இந்த நாளை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி ஒவ்வொன்றாக விஷயங்களைச் செய்யத் தொடங்குங்கள். உங்கள் அடுத்த நகர்வை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் மன அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள். இன்று உங்களது முடிவுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரம் வரவில்லை என்று நீங்கள் உணரும் போது, பொறுமையிழந்து இருப்பதால் மட்டுமே உங்களுக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வெற்றி மெதுவாக கிடைத்தாலும் அந்த வெற்றி 10 மடங்கு இனிமையானதாக அமையும். மகரம் ராசிபலன். உங்கள் இருப்பிடத்திற்கும் பணிக்கும் இடையே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் அண்மையில் நீங்கள் உங்கள் வேலையைச் செய்யத் தொடங்கியுள்ளீர்கள். உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியம் ஆபத்தில் உள்ளது. பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஒருவேளை உங்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுடன் நீங்கள் செலவிட்ட நேரங்களுக்காக அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்களுடன் நீங்கள் செலவிட்ட நேரங்களை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்பதற்கு இதுவே சாட்சியாகும். உங்களது கனிவான செயல்கள் உங்களுக்கு நல்ல எண்ணத்தை உண்டாக்கும். கும்பம் ராசிபலன். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவதை காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் பேசும் கனிவான வார்த்தை உங்களை நீண்ட நேரம் மகிழ்ச்சியாக இருக்கச் செய்யும். அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகளை கேட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று நினைத்தாலும் கூட உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் விரைவில் நல்ல பலனை தரும். உங்கள் மனதில் ஒரு புதிய முயற்சி தோன்றினாலும் அதை வெளிக்கொண்டு வர நீங்கள் தயங்குகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் தேவையில்லாத காரணங்களுக்காக பயப்படுகிறீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். மேலும் புதிய முயற்சிகளை துவங்குங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் பொறுமையின்றி இருப்பதாக உணர்கிறீர்களா? நீங்கள் வேகமாக முடிவெடுப்பது உங்களை பாதிக்கலாம். அவசர முடிவுகளின் போது எச்சரிக்கையாக இருங்கள். முடிவு எடுப்பதற்கு முன்பு நீங்கள் நடத்தும் ஒரு சிறிய ஆலோசனை உங்களுக்கு நல்லது செய்யும். இதன் மூலம் நீங்கள் புதிய எண்ணங்களை பெறலாம். மேலும் ஊக்கமளிக்கும் நண்பர்கள் சரியான வழியை காட்டலாம். நல்ல பலனை பெற முயற்சி செய்யுங்கள். உங்கள் புதுமையான முயற்சிகள் சிறந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும்.